இப்ப அடுத்தவரோட மனைவி மீது ஆசை வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதுல பெரும்பாலான காரணங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு வந்து ஒரு சூழ்நிலை தான் காரணமாக இருக்கும். ஒரு பெண் வந்து ஒரு கணவர் மேலே ஒரு அதிபதீத எதிர்பார்ப்பு இருக்கும். சாயந்தரம் ஆனால் நம்ம வீட்டுக்கு வரணும், சாயந்தரம் நம்ம கூட இருக்கணும், சனி ஞாயிறு நம்ம கூட வெளியில் சுற்றணும், நம்மளை வந்து பாசம் காட்டணும், நம்மளை தாங்கணும். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து சாதாரணமாக எல்லா பெண்களுக்கும் இருக்கும். அதாவது இந்த கணவர்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு விஷயம் இன்னொரு ஆண் வந்து கொடுக்கும்போது இவங்க அது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நம்பி அவங்க கூட ட்ராவல் ஆவாங்க. பெரும்பாலான ஆண்கள் ஒரு பெண்ணை பார்த்துட்டு அவங்களோட சின்ன சின்ன இன்னசென்ட்டான விஷயம், அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வரையறை தான், வீடு, குழந்தை, வீட்டுக்காரர். ஸோ இதனால அதிகபட்ச நாலேஜ் கிடைக்காது. இதனால இன்னொரு ஒரு ஆண்கிட்ட பேசும்போது அந்த ஆண் வந்து இதை போல பயன்படுத்திக்கிட்டு தான் முயற்சி பண்ணுவார். அந்த பொண்ணுக்கு என்ன குறை இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிட்டு அந்த குறையை இவர் நிவர்த்தி பண்ற மாதிரி நிவர்த்தி பண்ணுவார். அந்த பெண்கள் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, ஓ நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயமும் கணவரோட இவருக்கு தெரியுது, நம்ம கணவரோட இவர் தான் மேல் அப்படின்னு யோசிச்சிருவாங்க. ஆனா அது பெரிய முட்டாள்தனம். என்ன அப்படின்னா அவர்